அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். பெரிய ஆதரவு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆயுத பூஜையினுடைய நல்வாழ்த்துக்கள். வருகிற 1/10/2025 புதன்கிழமை நம்மளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணக்கூடிய நாள். சரஸ்வதி தாய்க்கு அன்னைக்கு ஒரு விஷா எடுக்கிற நாள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டதற்கான ஒரு விடை கிடைக்கும் நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா, வசியம் பண்ணணும் சாமி, ஃபோட்டோ இருக்கா, துணி இருக்கா, பேர் இருக்கா, அம்மா பேர் இருக்கா, ராசி நட்சத்திரம், குலதெய்வம் இருக்கா, இப்படியெல்லாம் கேட்டதினுடைய மத்தியில் அவங்க சொன்னது என்னென்னா, எனக்கு பேர் மாத்திரம்தான் தெரியும்.
பேர மட்டும்
எப்படி பேர் மாத்திரம்தான் தெரியும், ஆனால் எனக்கு
வெற்றிலை.
அவங்கள திருமணம் பண்ணுவதற்கு எனக்கு வசியம் பண்ணி கொடுங்க, பேர் மாத்திரம்தான் தெரியும் அப்படி.
வெற்றிலை.
இப்போ நம்ம ஒரு காரியம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான நேரம் காலங்கள் வரணும். அந்த சமைச்ச நேரம் இருந்தாலும் அதை புசிக்கிறதுக்கான நேரம் வரணும்னு சொல்லுவாங்க. இந்த பேரை மாத்திரம் பயன்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆயுத பூஜை. சரஸ்வதி தாயை கொண்டாடக்கூடிய அந்த 1/10/2025 அன்னைக்கு இதை செய்யலாம். அன்னைக்கு ஒரு விசேஷமான நாள். இப்போ நீங்கள் ஒரு 108 வெத்தலை எடுத்துக்கங்க. 108 வெற்றிலை, அதுக்கு பேரே வெற்றி இலை, வெற்றியை தரக்கூடிய இலை. ஒரு 54 இலையில அந்த பேர், இன்னும் ஒரு 54 இலையில பேர், ரெண்டு பேரும் பேர் மாத்திரம் தானே தெரியுது. இந்த 108 இலையையும் ஒன்றா, அதாவது ஒவ்வொரு இலையாக ஒட்டணும். இப்போ இதில் பேர் எழுதியிருக்கோம், இதில் பேர் எழுதியிருக்கோம், அந்த ரெண்டு இப்படியா ஒவ்வொரு இலையாக ஒட்டிக்கிட்டு வரணும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ 108 இலையையும் எடுத்து ஒன்றா வச்சு கட்டி அந்த சரஸ்வதி தாயினுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி இந்த வெற்றிலையை வச்சு சுண்டல், அந்த பச்சை அரிசியில் வெல்லம் இதெல்லாம் போட்டு ஒரு நைவேத்தியமாக ரெடி பண்ணி அது நாவல் பழம் இதெல்லாம் அங்கே வைக்கணும். வச்சுட்டு சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, அப்பளம், பாயசம் இதெல்லாம் வச்சு படைகள் போடுவாங்க. எல்லாம் போட்டு அந்த சரஸ்வதி தாய்கிட்ட மனசார ஒரு நேர்த்திக்கடனோ இல்லை ஒரு வேண்டுதலையோ வைங்க. வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த 108 இலைய ஒரு 54ஆக பிரித்து, இன்னும் ஒரு 54ஆக பிரித்து, ஆலமரத்தினுடைய அடியில் 54, அரச மரத்தோட மரத்தில் ஒரு 54, ஆலமரத்தினுடைய அடியில் இந்த வேருக்கும் பக்கத்தில் ஒரு 54, அரச மரத்தினுடைய வேருக்கு பக்கத்தில் ஒரு 54. இதை வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் புதன்கிழமை இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. வியாழக்கிழமை காலையில் கடலில் குளிக்கணும். கடலில் எப்போ குளிக்கணும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கிறது நல்லது. பிரம்ம முகூர்த்தங்கிறது 3:20. அந்த 3:20 காலையில் ஒரு 5:30 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் இருக்கும். அந்த நேரம் கடலில் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து சிவாலயத்தில் இருக்கிற பைரவருக்கு உருளைக்கிழங்குல விளக்கு போடுங்க. உருளைக்கிழங்கை வந்து குடஞ்சிட்டு இழுப்பெண்ணெய் ஊற்றி ஒரு 5 உருளைக்கிழங்கு வச்சு விளக்கு போட்டுட்டு அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி ஒரு 11 பேருக்கோ 9 பேருக்கோ உங்களால் இயன்றது இட்லியோ சாப்பாடோ புளியோ சர்க்கரையோ ஏதோ ஒன்று தானமாக கொடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. அதுக்கு பிறகு இந்த அரச மரத்துக்கிட்ட இருக்கிறதும் ஆலமரத்துக்கிட்ட இருக்கிறதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலிதம் தர நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? அந்த நாளில் இந்த மாதிரி கடினமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி வசிய வேலைகளை எடுத்து செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் பலிதம் இருக்கும். இந்த நாளை நீங்கள் தவற விடாமல், பேரு மாத்திரம் தெரியுது, ஆனால் நல்ல காரியமாக இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு தப்பான நோக்கத்திலேயோ இல்லை ஒரு தப்பான எண்ணத்தோட பண்ணும் பொழுது துளி கூட பலிதம் இருக்காது. அதையும் நான் சொல்லிடுறேன். இவ்வளவு நம்ம சிரமப்பட்டு முத நாள் பூஜை பண்ணி மரத்தை தேடி கண்டுபிடிச்சி புதைச்சி கடலில் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி வில்வத்தலை அர்ச்சனை எல்லாம் ஓகே. ஆனால் நல்ல நோக்கத்தோடையும் நல்ல எண்ணங்களோடையும் பண்ணும் பொழுது இது பலிதம் தரும். கை மேலே உங்களுக்கு பலன் அளிக்கும். நீங்கள் பாட்டுக்கு தவறான நோக்கத்தில் பண்ணி அதை மிஸ்யூஸ் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு செஞ்சீங்கன்னா பலிதம் இருக்காது. சரியா? அன்னைக்கு இங்கே சிறப்பு வழிபாடுகள் சிறப்பு பூஜைகள்லாம் இருக்குது. கலந்துக்கிற நீங்கள் கலந்துக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.